செம்மணியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உண்டு. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் இடைக்கால அறிக்கையை கடந்த 15ஆம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு நீதவான் ஏ. ஆனந்தராஜா கடந்த 10ஆம் திகதி கட்டளையொன்றை வழங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினுடைய அறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு நீதவானால் வெளிக்கொணரப்பட்டன. ராஜ் சோமதேவாவின் அறிக்கையில் முக்கியமாக மூன்று விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் முதலாவதாக செம்மணி மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட குறித்த பகுதியில் குற்றவியல் சம்பவங்கள் இடம்பெற்றமைக்கான தடயங்கள் உள்ளன என தாம் கருதுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வழமையாக உடல்கள் நல்லடக்கம் செய்யப்படுவது போன்று புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் காணப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான மேலதிக ஆய்வுகள் தேவை போன்ற முக்கியமான மூன்று விடயங்கள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பான அகழ்வு பணிகள் எதிர்வரும் 21ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கு 76 பில்லியன் ரூபா நிதி ஒதுக்கீடு, நவம்பருக்கு முன்னர் பயன்படுத்த உத்தரவு. உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபைகளின் கீழ் அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒதுக்கப்பட்ட 76 பில்லியன் ரூபா நிதியை எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கு முன்னர் பயன்படுத்த வேண்டும் என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி அமைப்புகளின் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக கடந்த பாதீட்டிலிருந்து 23 பில்லியன் ரூபாவும் மாகாண சபைகளின் கீழ் அபிவிருத்தி பணிகளுக்காக 53 பில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் ருவான் செனரட்ன தெரிவித்துள்ளார். இந்த நிதி இந்த ஆண்டு நவம்பர் மாதத்திற்கு முன்பு அபிவிருத்தி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் சில உள்ளூராட்சி நிறுவனங்களின் அதிகாரத்தை நிறுவுவதில் ஏற்படும் தாமதங்கள் அபிவிருத்தி பணிகளில் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற தாமதங்கள் தொடர்ந்தால் ஒதுக்கப்பட்ட நிதியை திறைசேரிக்கு திருப்பி அனுப்ப வேண்டியிருக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சி வழக்கு விசாரணை ஒத்திவைப்பு.
தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தி முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய சதி செய்ததாக கூறப்படும் 3 பிரதிவாதிகள் தொடர்பான வழக்கு மேலதிக விசாரணைக்காக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரட்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றைய தினம் சாட்சி அளிக்க திட்டமிட்டிருந்த ஒருவர் நீதிமன்றில் முன்னிலையாகாத காரணத்தால் சாட்சியங்களை ஆய்வு செய்வதற்கான புதிய திகதியை வழங்குமாறு பிரதி மன்றாடியார் நாயகம் லக்மாலி கருணாநாயக்க கோரிக்கையை முன்வைத்தார். கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கின் மேலதிக சாட்சியங்களை ஆய்வு செய்வதை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் திகதி வரை ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் மற்றும் அவசரகால சட்ட விதிமுறைகளின் கீழ் 27 குற்றச்சாட்டுகளின் பேரில் 3 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இதில் 2006ஆம் ஆண்டு ஏப்ரல் 25ஆம் திகதி கொழும்பு இராணுவ தலைமையகத்தில் தற்கொலை தாக்குதல் மூலம் அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய சதி செய்தமையும் அடங்குகின்றது. 3 கிலோகிராம் சட்டவிரோத போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. தாய்லாந்து பாங்காக் நகரிலிருந்து இந்தியா வழியாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட ஒரு தொகை குஸ் போதைப் பொருளை இன்றைய தினம் விமான நிலைய சுங்கப் பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது 31 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சுமார் 3 கிலோகிராம் 117 கிராம் குஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக சுங்கப்பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த குஸ் போதைப் பொருள் மட்டக்குழி பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய மரக்கறி வியாபாரி ஒருவரால் நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் பாங்காக் நகரிலிருந்து இந்தியாவின் மும்பைக்கு பயணம் செய்து அங்கிருந்து இன்று காலை 10 மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். குறித்த நபர் போதைப்பொருள் கையிருப்பை 20 பெட்டிகளில் சூட்சுமமான முறையில் பொதியிட்டு கொண்டு வந்துள்ளார். குஸ் போதைப் பொருளுடன் கைதான நபரை மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பணியகம் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. பிறந்த நாளன்று உயிரிழந்த குழந்தை. அக்கரைப்பற்று மீராவோடை பகுதியில் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மீராவோடை குளத்தில் நேற்றிரவு 2 வயது ஆண் குழந்தையொன்று வீழ்ந்து உயிரிழந்ததை அடுத்தே இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த குளத்தை சுற்றி பாதுகாப்பு வேலி அமைக்கப்பட வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி அப்பகுதி மக்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. முன்னதாக நேற்று குளத்தில் விழுந்த குழந்தையை மீட்டு அக்கரைப்பற்று மருத்துவமனையில் அனுமதித்த போதும் அந்த குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த குழந்தைக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை குறித்த குளத்தில் ஏற்கனவே 2 சிறுவர்கள் வீழ்ந்து உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் கருவுறுதலை ஒத்திவைக்கும் இளம் தலைமுறை, பிறப்பு வீதத்தில் பாரிய தாக்கம். இளம் தலைமுறையினர் குழந்தை பெறுவதை ஒத்திவைப்பதால் இலங்கையில் பிறப்பு வீதம் கடுமையாக சரிந்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் 2025 உலக சனத்தொகை அறிக்கையை வெளியிடும் நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் லக்ஷ்மண் திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். இளம் தம்பதிகள் அதிக குழந்தைகளை பெற விரும்பினாலும் நிதி உறுதியற்ற தன்மை, தொழில் பாதுகாப்பின்மை மற்றும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள் அவர்களை ஊக்கப்படுத்துவதில்லை. இது நாட்டை ஒரு கருவுறாமை பொறிக்குள் தள்ளுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் தரவுகளுக்கு அமைய தற்போது சனத்தொகை வளர்ச்சி வீதம் மிக குறைவாக உள்ளது. 1871ஆம் ஆண்டு முதல் எப்போதும் இல்லாத அளவுக்கு சனத்தொகை வளர்ச்சி வீதம் 0.5% எட்டியுள்ளது. அத்துடன் ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியத்தின் தரவுகளின்படி தேசிய கருவுறுதல் வீதம் தற்போது ஒரு பெண்ணுக்கு 1.9 குழந்தை என்ற விகிதத்தில் முந்தைய நிலைக்கும் குறைவாக உள்ளது. கருவுறுதல் சரிவு என்பது தனிப்பட்ட ஆசைகளால் ஏற்பட்டதல்ல எனவும், மாறாக அமைப்புகள் தோல்வியடைந்ததால் ஏற்பட்ட நிதி நெருக்கடி காரணமாக திருமணங்கள் தாமதமானதால் ஏற்பட்டுள்ளதாகவும் பேராசிரியர் லக்ஷ்மண் திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். 8 மாத குழந்தைக்கு தைலம் கற்பூரம் தேய்த்ததால் ஏற்பட்ட விபரீதம். சளியால் பாதிக்கப்பட்ட 8 மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் ஒன்று சென்னையில் இடம்பெற்றுள்ளது. தைலம் மற்றும் கற்பூரம் தேய்த்ததால் சளி பிரச்சினை இல்லாமல் போய்விடும் என நினைத்து அவ்விரண்டையும் சேர்த்து குழைத்து குழந்தையின் மூக்கில் தேய்த்ததால் மூச்சு திணறல் ஏற்பட்டு குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் குழந்தை உயிரிழந்ததாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. போதைக்கு அடிமையான மகனை சுட்டுக் கொன்ற தந்தை. உத்தரப்பிரதேசத்தில் போதைக்கு அடிமையான மகனை அவரது தந்தையே சுட்டுக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் சாயாகான்பூர் மாவட்டம் தில்ஹார் பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய மகன் போதைக்கு அடிமையான நிலையில் வீட்டிற்குள் வைத்து கத்தியை காட்டி குடும்ப உறுப்பினர்களை கொன்று விடுவதாக மிரட்டி தகராறில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அங்கு வந்த அவரது தந்தை வீட்டிலிருந்த துப்பாக்கியை எடுத்து மகனை மிரட்டியுள்ளார். ஆனாலும் போதையில் தொடர்ந்து தகராறில் ஈடுபட்ட மகனை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் ஆத்திரமடைந்த தந்தை துப்பாக்கியால் சுட்டதில் மார்பில் காயமடைந்த மகன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தோனேசியாவுக்கான வரியை குறைத்தது அமெரிக்கா. இந்தோனேசியாவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தம் ஒன்று எட்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அதன்படி இந்தோனேசிய இறக்குமதிகள் மீதான திட்டமிடப்பட்ட வரிகளை 32% 19% குறைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கு ஈடாக இந்தோனேசிய சந்தைகளின் சுங்கவரி மற்றும் சுங்கவரி அல்லாத தடையற்ற அணுகலை அமெரிக்கா பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்தோனேசியா இது குறித்த அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல்களை இன்னும் வெளியிடவில்லை. முக்கிய வர்த்தக பங்காளிகளுக்கு எதிராக டொனால்ட் ட்ரம்பின் புதுப்பிக்கப்பட்ட கட்டண அச்சுறுத்தல்களை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.